வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எட்டு ஆண்டுகளின் பின் மரண தண்டனை ரத்து, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு, கல்வி அமைச்சின் இறுதி அறிவிப்பு. பாடசாலைகளில் களமிறக்கப்பட உள்ள காவல்துறை, வெளியாகிய விசேட அறிக்கை. யாழில் இருந்து விரட்டியடிக்கப்பட்ட சட்டவிரோத நிதி சேகரிப்பு கும்பல். முப்பது இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை. வாகனங்கள் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். கனடாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு இளைஞர்கள் படுகொலை, இளைஞருக்கு ஆயுள் தண்டனை. சம்பளம் குறித்து அதிரடி கோரிக்கையை முன்வைத்த மஸ்க்.
தொடர்பான விரிவான செய்திகள். போதைப்பொருள் கடத்தல் குற்றத்துக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவரை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நீதியரசர்கள் பி குமாரரத்னம் மற்றும் பிரதீப் ஹெட்டியாராச்சி ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபதாம் தேதியன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை ரத்து செய்தது. அத்துடன் பிரதிவாதி தரப்பு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் வழக்கை நிரூபிக்க தவறிவிட்டது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னைய வழக்கின் போது மேல் நீதிமன்ற நீதிபதி குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாட்சியம் அளிக்க அனுமதிக்காததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நியாயமான விசாரணைக்கான உரிமை மறுக்கப்பட்டுள்ளது என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் இது நியாயமான விசாரணைக்கான அரசியலமைப்பு உத்தரவாதத்தை மீறுவதாகவும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பாடசாலை நேரத்தை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அமைச்சின் செயலாளர் வெளியிட்டார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி ஐந்தாம் ஆண்டு உயர்தரம் வரை பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படும். மேலும் ஒரு பாடவேளை ஐம்பது நிமிடங்கள் கொண்டதாக ஏழு பாடவேளைகள் நடத்தப்படும். அத்துடன் முதலாம் மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை ஏழு முப்பது மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மூன்றாம் மற்றும் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை ஏழு முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும் நடைபெறும் பாடசாலை நேரங்களில் எந்த மாற்றமும் இருக்காது. மேலும் இரண்டு இடைவேளைகள் வழங்குவதா அல்லது ஒரு இடைவேளை வழங்குவதா என்பதை முடிவு செய்ய பாடசாலை அதிகாரிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படும்.
நாடளாவிய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்துக்கு ஏற்ப பாடசாலை அளவில் மேற்கொள்ளப்படவுள்ள சோதனைகள் மற்றும் தேடுதல்களுக்கு காவல்துறை ஊடக பிரிவு விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்துள்ளது.
காவல்துறை ஊடகப் பிரிவின் விசேட செய்தியில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்தம் எகதா தேசிய பணியின் கீழ் செயல்படுத்தப்படும் நாடளாவிய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்திற்கு ஏற்ப பாடசாலை அளவில் மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் சோதனைகள் மற்றும் தேடுதல்களுக்கு காவல்துறை மோப்ப நாய் பிரிவிற்கு உதவி வழங்க இலங்கை காவல்துறை ஏற்பாடு செய்துள்ளது. அனைத்து அரசு நிறுவனங்களும் இணைந்து செயல்படுத்தும் ரத்தா எகதா தேசிய பணியின் முக்கிய நோக்கம் நாட்டில் நிலவும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை வேரறுப்பதாகும். இந்த நடவடிக்கையின் வெற்றிக்கு இலங்கை காவல்துறை நேரடி பங்களிப்பை வழங்கி வருகிறது. மேலும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க குறிப்பாக பள்ளி குழந்தைகளை குறிவைத்து பாடசாலைகளை மையமாக கொண்டு காவல்துறை பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளது. பல பாடசாலைகளில் ஏற்கனவே அதிபர்கள் மற்றும் ஊழியர்களால் போதைப்பொருள் தடுப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த புதிய திட்டம் அந்த திட்டங்களின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் செயல்படுத்தப்படுகின்றது என கூறியுள்ளது.
ஜாலில் சட்டவிரோதமாக நிதி சேகரிக்க வந்த கும்பல் ஒன்று காவல்துறையினரால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த குழுவில் உள்ளவர்கள் தங்களின் பிள்ளைகளுக்கு உடல் பாதிப்புகள் உள்ளதாக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு அவற்றுக்கு சிகிச்சை செய்வதற்கு பாரியளவு நிதி தேவை எனவும் பொய் கூறி வெவ்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த கும்பல் நேற்று யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளது. இதுகுறித்து காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த குழுவில் இருந்த மூவரையும் அழைத்துச் சென்ற யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவரும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இனிமேல் இவ்வாறான சட்டவிரோத நிதி சேகரிப்பில் ஈடுபடக்கூடாது என கடுமையாக எச்சரித்த பின்னர் காவல்துறையினர் அவர்களை விடுவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட முப்பது இந்திய கடற்தொழிலாளர்களுக்கும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த மாதம் குறித்த கடற்தொழிலாளர்கள் முப்பது பேரும் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுகளுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு தலா பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டிற்கு இருபத்தி ஆறு கடற்தொழிலாளர்களுக்கு தலா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு நிபந்தனையுடன் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டு நாலு இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டிற்காக தலா இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டனர். மேலும் குறித்த கடற்தொழிலாளர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு படகுகளின் உரிமையாளர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. படகு தவிர்த்து ஏனைய சான்று பொருட்களை அரச உடைமையாக்க நீதவான் உத்தரவிட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் வாகன இறக்குமதியில் சிக்கல் ஏற்படலாம் எனவும் வாகன இறக்குமதியால் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு தாக்கம் ஏற்படக்கூடும் என நந்தலால் வீரசிங்க எச்சரித்துள்ளார்.
குறித்த விடயத்தை அரசாங்க நிதி பற்றிய குழுவுடன் நடைபெற்ற கூட்டத்தின் போது தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களில் தொடர்ச்சியாக வாகனங்கள் இறக்குமதி செய்ய முடியாத நிலை ஏற்படலாம். வாகன இறக்குமதியாளர்கள் தொடர்ச்சியாக வாகனங்கள் இறக்குமதி செய்ய தீர்மானிக்கலாம். அதனால் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு பெரும் தாக்கம் ஏற்படுவதோடு அரசாங்கத்தின் நடைமுறை கணக்கில் பாரிய பற்றாக்குறையும் உருவாக்கப்படும். பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்து சுயமாக மீட்சி பெறும் இலங்கை போன்ற நாட்டிற்கு இவ்வாறான நிலைமை ஆபத்தானதாகும் எனவும் குறிப்பிட்டார். வாகன இறக்குமதியால் டொலர் பெருமளவு வெளியேற்றப்படுகின்றன. இலங்கையில் வெளியேற்றப்படும் டொலரை விட உள்வரும் டொலர் பாரிய வேறுபாடாகும். டொலர் சேர்வது குறைவாகும். அதனால் டொலரில் ஏற்படும் பற்றாக்குறையை நிவர்த்திக்க கடன் வாங்க வேண்டும். அதனால் இன்றைய சூழலில் கடன் பெற்றுக் கொள்ளவும் முடியாது. இவ்வாறான காரணங்களால் ரூபாவின் பெறுமதிக்கும் பெரும் தாக்கம் செய்யலாம். வாகன குத்தகையில் கடந்த மூன்று மாதங்களில் பாரிய மாற்றங்கள் செய்யப்பட்டன. வாகன இறக்குமதிகள் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்பட்டால் மேலும் குத்தகையில் மாற்றம் செய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கனடாவின் ஒட்டாவாவில் இலங்கை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உட்பட ஆறு பேரை கொலை செய்த சம்பவத்தின் குற்றச்சாட்டுக்குள்ளான இலங்கையைச் சேர்ந்த இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்த நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்டாயமாக சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது. இந்த கொலையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயான தர்சினி பண்டாரநாயக்க, இனுகா விக்ரமசிங்க, அஸ்வினி விக்ரமசிங்க, ரினியானா விக்ரமசிங்க, கெலி விக்ரமசிங்க ஆகியோர் கொல்லப்பட்டனர். கோர சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ஒட்டாவாவில் கூட்டு கத்திக்குத்து சம்பவத்தில் இலங்கையர்களான நான்கு பிள்ளைகள், அவர்களின் தாய் மற்றும் நெருங்கிய குடும்ப நண்பரை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு இலங்கை இளைஞர் ஒருவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். நேற்று ஒட்டாவா நீதிமன்றில் இடம்பெற்ற விசாரணையின் போது அவர் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். பெப்ரியோ டி சொய்சா என்ற இந்த இளைஞர் தம்மீது சுமத்தப்பட்ட ஆறு குற்றச்சாட்டுகளில் நான்கு குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதியன்று இந்த சம்பவம் இடம்பெற்றது. தமது நண்பரான தனுஷ்கல விக்ரமசிங்க என்பவரின் வீட்டில் சொய்சா தமது கற்றல் செயற்பாடுகளுக்காக தங்கியிருந்த போதே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கனடாவில் கல்வி கற்று வந்த இவர் இந்த குற்றத்தை செய்த போது பத்தொன்பது வயதை கடந்திருந்தார். இந்த நிலையில் டி சொய்சா நேற்று ஒட்டாவாவில் உள்ள மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். தம்மிடம் பணமில்லை என்ற காரணத்திற்காகவே இந்த கொலைகளை செய்ததாக முன்னதாக சொய்சா வாக்குமூலம் அளித்திருந்தார்.
டெஸ்லா நிறுவனமும் உலகின் முதல் பணக்காரருமான எலான் மஸ்க் தனக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் சம்பளம் வேண்டும் என கோரியுள்ளார்.
இந்த கோரிக்கை தொடர்பில் டெஸ்லாவின் வருடாந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படவுள்ளது.
எலான் மஸ்கின் அரசியல் கருத்துக்களால் டெஸ்லா விற்பனை சரிவில் செல்லும் நிலையில் அவர் சம்பளத்தை உயர்த்தி கேட்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு உலகளாவிய செல்வ ஏற்ற தாழ்வுகளை சுட்டிக்காட்டியும் எலான் மஸ்கின் சம்பள உயர்வுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் சம்பள உயர்வு இல்லையெனில் டெஸ்லாவை விட்டு விலகிவிடுவதாகவும் எலான் மஸ்க் தெரிவித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் எலான் மஸ்க் கருத்து தெரிவிக்கையில், சம்பள உயர்வானது பணத்துக்காக அல்ல, டெஸ்லாவின் எதிர்கால ரோபோ ராணுவத்தை கட்டுப்படுத்த வேறு யாரையும் என்னால் நம்ப முடியாது. அதனால் தான் நிறுவனத்தின் மீதான கட்டுப்பாட்டை பெற அதிக பங்குகள் வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எட்டு ஆண்டுகளின் பின் மரண தண்டனை ரத்து, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு, கல்வி அமைச்சின் இறுதி அறிவிப்பு. பாடசாலைகளில் களமிறக்கப்பட உள்ள காவல்துறை, வெளியாகிய விசேட அறிக்கை. யாழில் இருந்து விரட்டியடிக்கப்பட்ட சட்டவிரோத நிதி சேகரிப்பு கும்பல். முப்பது இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை. வாகனங்கள் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். கனடாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு இளைஞர்கள் படுகொலை, இளைஞருக்கு ஆயுள் தண்டனை. சம்பளம் குறித்து அதிரடி கோரிக்கையை முன்வைத்த மஸ்க்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.